ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இந்த கார்த்திகை மாதத்தில் குருமார்களுடைய பெருமையும் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன். முதல் குரு யார்? நம்மளுடைய அம்மா. நம்மளுக்கு நம்ம பிறந்ததுலேருந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து கற்றுக் கொடுக்கறது யார்? நம்மளுடைய அம்மா தான். அதுக்கு அடுத்தது வந்து நம்மளுடைய அப்பா. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அப்பா வந்து நம்மளுக்கு எது நல்லது, எது கெட்டது, எதை எதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அப்பா தான் நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்சதை நாம் வந்து அவர்கிட்ட சொல்லும் போதும் அவர் வந்து அவருக்கு அந்த விஷயமே தெரியாத மாதிரி நாம் சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி வந்து அதை வந்து ரசித்து கேட்பாங்க. அதுக்கு சிறந்த உதாரணம் யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய முருகப்பெருமான். சிவபெருமானுக்கு வந்து பிரணவத்துக்கு அர்த்தம் தெரியாமல் இருக்குமா? ஆனாலும் தன்னுடைய மகனான முருகன் சொல்ல சொல்ல அதை வந்து அவர் ரசித்து கேட்குறாரு. அப்படி வந்து கேட்குறதுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, வயதில் சிறியவங்களாக இருந்தாலும் அவங்களுடைய அறிவுக்கு வந்து நம்ம மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் நம்மளுடைய சிவபெருமான் இப்படி ஒரு திருவிளையாடலை நடத்தியிருக்காரு. இது எங்கே நடந்தது? நம்மளுடைய சுவாமி மலையில் தான் நடந்தது. நம்மளுடைய அப்பரையும் திருஞான சம்பந்தரையும் எடுத்துக்கோங்க. அப்பருக்கும் எல்லாம் தெரியும். ஆனால் திருஞான சம்பந்தருடைய அறிவுக்கு வந்து அப்பர் வந்து அடிமையாகவே இருந்தார். 6 வயது அப்போ திருஞான சம்பந்தருக்கு, அப்பருக்கு 60 வயது. ரெண்டு பேருமே வந்து எவ்வளோ நட்போட இந்த உலகத்தையே சுற்றி வந்து எவ்வளோ பாடல்கள் பாடியிருக்காங்க. அதனால் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளோட அப்பா கிட்ட சொன்னோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த அப்பா வந்து நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. தன்னுடைய மகன் கடவுள் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ராஜசேகர பாண்டியன் என்ன பண்ணுறாரு, நான் வந்து உன்னை எப்போவும் பார்த்துக்கிட்டே இருக்கணும், உனக்கு ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு சொன்ன உடனே ஐயப்பனும் சம்மதம் தெரிவித்து அவருக்காக வந்து ஒரு இடத்த தேர்வு பண்ணி அந்த இடத்துல வந்து ஒரு கோவில் கட்டுறாங்க. உன்னை வந்து வருஷத்தில் ஒரு தடவையாவது நான் வந்து இந்த ராஜா வேஷத்தில் பார்க்கணும் அப்படின்னதுமே உடனே ஐயப்பன் அதுக்கும் அனுமதி கொடுக்குறாரு. வருடத்தில் ஒரு தடவை வந்து அந்த பந்தள தேசத்துக்கே ஒரு ராஜாவாக காட்சி கொடுக்குறாரு. அதனால தான் வந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் மகர ஜோதி அன்னைக்கு அந்த ஆபரணம் பெட்டி வரதை நம்ம பார்க்குறோம். அந்த ஆபரணத்தை போட்டுக்கிட்டு அரசனாக அவர் காட்சி கொடுக்குறதையும் நம்ம கண்ணார பார்க்குறோம். அப்பாவோட ஆசையை ஐயப்பன் நிறைவேற்றிட்டாரு. அது மட்டும் இல்லை, அவருடைய அப்பாவாக வர அத்தனை பேர்த்துக்குமே வந்து அவர் வந்து இன்னுமே அனுகிரகம் பண்ணிட்டு தான் இருக்கார். இந்த ஐயப்பனை நினைக்கும் போதெல்லாம் எனக்கும் வந்து எங்கள் அப்பாவோட ஞாபகம் வரும். எங்கள் அப்பா வந்து ஒவ்வொரு தடவையும் சபரிமலைக்கு போகும்போது ஒவ்வொரு வருடமுமே வந்து ஒவ்வொரு அனுபவமாக இருக்கும். எப்படி அப்படின்னாக்கா, அவர் வந்து 48 நாட்களுக்கு குறைவாக வந்து ஒரு மாலை போடவே மாட்டார். அப்படி அவர் அந்த 48 நாட்கள் மாலை போட்டிருக்கும் போது அவர் பஜனை பண்ணுறதும், வீட்டில் வந்து அந்த அன்னதானம் பண்ணுறதும் அதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் நினைக்கும் போது அதில் வந்து ஒவ்வொரு அதிசயங்கள் நடக்கும், ஒவ்வொரு வருடமுமே நடக்கும். கண்டிப்பாக நீங்களும் அந்த அனுபவத்தை அனுபவிக்கணும் அப்படின்னாக்கா 48 நாட்கள் நோன்பு இருந்து நம்மளுடைய ஐயப்பனை பாருங்கள். அந்த ஐயப்பனுடைய காட்சி வந்து உங்களுக்கு இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, ஏழு ஏழு ஜென்மங்களுக்குமே வந்து மறக்க முடியாது. அப்படியாப்பட்டவர் நம்மளுடைய ஐயப்பன். ஐயப்பனுடைய பாடலை நம்ம எங்கே பார்க்கணும்? ட்ராவல் வித் சுகியில் போய் பார்க்கணும். பார்க்குறீங்களா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.